மாநில தலைவரான annamalai அதிமுகவை எந்த இடத்துல வச்சிருக்காருன்னு ரெண்டு நாளைக்கு முன்னால் பேட்டி கொடுக்காரு. தமிழ்நாட்டுடைய தலைவர் அண்ணாவை பற்றி பேசுறதுக்கெல்லாம் ரிக்ரெட் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் எதுக்கும் ரிக்ரெட் பண்ணல. ஜெயலலிதா அவர்கள் ஊழல் செய்து சிறைக்கு சென்றிருக்கிறார், எப்படியாவது வந்துருங்க எடப்பாடி அப்படிதான் மேடையில் அவர் கெஞ்சல, அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. annamalai என்ற தனிப்பட்ட நபரால் தான் அந்த கூட்டணி உடைந்திருக்கிறது, வேறு யாருமே கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி உண்மையிலே ஏற்பட்டிருந்து அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழ் கிருஷ்ணசாமி மற்றும் பல கட்சிகள் சேர்ந்திருந்தால், நீங்க பாருங்கண்ணா, நாளைக்கு பாருங்கண்ணா, நாளை நீங்க பாருங்கண்ணா, அந்த யாத்திரையை நீங்க வந்து யாத்திரை நடைப்பயணமா யாத்திரையா ஒண்ணுமே இல்லை. சாயங்காலத்துல ஒரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடப்பார். அது ஒரு தொடர்ச்சியாக நடைப்பயணம் கிடையாது. அவர் பாட்டுக்கு கேன்சல் பண்ணிப்பார். பத்து நாள் அஞ்சு நாள் இருக்க மாட்டார். ஓபிஎஸும் டிடிவியும் இணைந்து ஏதாவது ஒரு தொகுதிகளை பெற்றுக்கொண்டு செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். கண்டிப்பாக பாஜக தான் போவாங்க, வேற எங்கேயும் போற வாய்ப்பு இல்லை. கமலும் காங்கிரசும் கைகோர்த்து கொண்டு திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதால்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று பிரதமர் modi திருப்பூர் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த இரண்டு பேரும் தான் தமிழ்நாட்டை நல்லாட்சியை வழங்கினாங்க அப்படின்னு ஒரு பாராட்டு பத்திரத்தை கொடுத்திருக்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது பிரதமர் modi அதிமுக தலைவர்களை புகழ்ந்து பேசியிருப்பதன் நோக்கம் என்னவா இருக்கும்? ஒருவேளை மறுபடியும் அதிமுக பாஜக இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்கா இந்த தேர்தலில்?
இரண்டு தினங்களுக்கு முன்பாக டெக்கான் ஹெரால்டு பத்திரிகையில் annamalai பேட்டி கொடுத்திருக்கார். இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து வந்ததற்காக வருத்தப்படுறீங்களா? நீங்கள் அந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவர் முதலமைச்சர் ஜெயலலிதா பற்றி தப்பாக பேசுனீங்களே, அதுக்காக வருத்தப்படுறீங்களா? தமிழ்நாட்டினுடைய தலைவர் அண்ணாவை பற்றி பேசுனதுக்கெல்லாம் ரிக்ரெட் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் எதுக்கும் ரிக்ரெட் பண்ணல. ஜெயலலிதா அவர்கள் ஊழல் செய்து சிறைக்கு சென்றிருக்கிறார், அவர் வந்து ஊழல் செய்தார், சிறை சென்றார் என்பதை நான் பின்வாங்க போவதில்லைன்னு பேசியிருக்கார். மாநில தலைவரான annamalai அதிமுகவை எந்த இடத்துல வச்சிருக்காருன்னு ரெண்டு நாளைக்கு முன்னால் பேட்டி கொடுக்கார். நேற்று திருப்பூரில் அவர் சொல்கிறாரு, எம்ஜிஆர் அவர்கள் நல்லாட்சி செய்தார், அந்த நல்லாட்சியை ஜெயலலிதா தொடர்ந்தாருங்கிறாங்க. என்ன வேறுபாடுன்னே புரியல. மத்திய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இன்னும் வந்து கதவு, ஜன்னல், வாசல், இன்னும் என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கோ எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு நேற்று வரை வெளிப்படையாக காத்திருக்கிறாருன்னு தான் அர்த்தம் modi பேசியது, வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதிமுக ஓட்டை வந்து வாங்க போறீங்களா இல்லை கூட்டணி வாங்க போறீங்களான்றதா இல்லை, எதற்கு இந்த ஆட்சியை வந்து பாராட்டணும்? இதே modi அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினான்கில் இந்த லேடியா மோடியான்னு ஜெயலலிதா பேசும்போது modi பேசின பேச்சு இன்னும் பிரிண்டில் இருக்குது, எலக்ட்ரானிக் மீடியாவில் இருக்குது. ஊழல் மிகுந்த ஆட்சியாக ஜெயலலிதா ஆட்சி நடத்தி வருகிறார்னு modi பேசியிருக்கார், அமித்ஷா இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் பத்தொன்பதில் அமித்ஷா பேசுனது வேற, அதற்கு முன்பாகவே modi பேசியிருக்கிறார். அப்போது ஊழல் நிறைந்த கட்சின்னு modi பேசி, அமித்ஷா பேசி, annamalai வரை பேசி நேற்று வந்து நல்லாட்சி கொடுக்குறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்? எப்படியாவது வந்துருங்க எடப்பாடி அப்படிதான் மேடையில் அவர் கெஞ்சலை, அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கு.
பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும்னு சில கருத்து கணிப்புகள்லாம் அவங்களுக்கு ஃபேவராக இருக்குது. நாங்கள் வளர்ந்துட்டோம் தமிழ்நாட்டில், நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்லாம் பேசும்போது ஒரு பக்கம் அது, இன்னொரு பக்கம் இப்படி பேசுகிறாங்கன்னா என்னவா இருக்கும் சார்?
இந்த கருத்து கணிப்புகளை பார்த்தாலே ஒரு அயற்சியாக இருக்குது. அதாவது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது மார்க் எடுப்பார். அவரை கொஞ்சம் நல்லா ட்ரெயின் பண்ணி டீச்சர்ஸ் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வச்சு டியூஷன்லாம் வச்சு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது மார்க் எடுங்கன்னா கூட நம்பலாம், ரெண்டு மடங்கு மார்க். அந்த முப்பத்தி அஞ்சு மார்க் எடுக்கிற அந்த பையனுக்கு ஸ்பெஷல் டியூஷனு ஸ்பெஷல் கிளாஸு எல்லாம் வச்சாலே தெரிஞ்சிடும் நமக்கு அவருடைய குரோத் என்னன்னு தெரியும். அவர் வந்து சென்டம் எடுக்கிறாருன்னு நீங்கள் நம்புவீங்களா? அப்படியே ஒரு எடுத்துக்காட்டு இருக்கா? ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் அப்படி ஏதாவது உலகத்தில் இருந்தால் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். நான் அப்படி தான் பார்க்குறேன். மூணே முக்கால் இருக்கிற ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணே முக்கால் சதவீதம் பாஜக கிடைத்த வாக்கு. அந்த வாக்கு சதவீதம் வந்து இரண்டு மடங்கானால் ஏழரை, மூணு மடங்கானால் டென் பாயிண்ட் ஃபைவ் இல்லை லெவன். எப்படிங்க பதினெட்டே முக்காலுக்கு போவோம்?
annamalai யோட எஃபெக்ட் அப்படி இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க போல சார்.
ஏன் annamalai எஃபெக்டை பற்றி நம்ம பார்க்குறோம். என்ன வந்து தன்னிச்சையாக வந்த கூட்டம்னு பேசுகிறாரு. விவாதங்களில் கேள்வி கேட்கும்போது அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் சொல்கிறாரு, நாங்கள் வசூல் பண்ணோங்கிறாரு. கடை கடையாக வசூல் பண்ணோம், பெட்டி கடை முதல் கொண்டு வசூல் பண்ணோம், வற்புறுத்தவில்லை. நாங்கள் வந்து அச்சடித்து கொடுத்த ரெசிப்டில் இருக்குது ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுத்தோம். பெட்டி கடையிலேருந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து எல்லா கடையிலும் வசூல் பண்ணோம். திருப்பூரும் கோயம்புத்தூர் இருக்கிற வட இந்திய தொழிலாளர்களை பஸ், கல்லூரி பஸ் வைத்து அவர்களை ஆரஞ்சு கலர் தொப்பி போட்டு அழைத்து வந்த காட்சி காணொலி இருக்குது. அப்புறம் annamalai சொல்கிறதுக்கும் இதுக்கும் வளர்ச்சி நம்ம எப்படி எடுத்துக்கிறது? சொல்லிக்க வேண்டியது தான். அவர் மதுரையில் ஒன்று சொல்வார், நாளைக்கு அஞ்சு மணிக்கு பாருங்க பாரு, அப்புறம் இன்னொரு விஐபி வராரும்பாரு, சொல்லிட்டே தான் இருக்காரு. நடக்குதான்னு பார்க்கணும்ல. நட நடக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மக்களவைத் தேர்தலில் அந்த சதவீதத்தை காமிச்சிட்டோம், நாம் அப்போ ஏற்றுக்கலாம். உண்மையிலே மக்கள் பாஜக ஆதரிக்க தொடங்கி விட்டார்கள், இந்த கருத்து கணிப்பு உண்மைன்னு கூட ஏற்றுக்கிறேன். அதுவரை நம்புறதுக்கு வாய்ப்பில்லை.
ஒரு பக்கம் அதிமுக தலைவர்கள் bjp விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஜெயக்குமார் மூணு பர்சன்ட் bjp தாண்டாதுன்னு சொல்றாரு. வேல்மணி வந்து மூணு நாலு பர்சன்ட் கூட வாங்காத bjp யில் போய் நான் சேருவேன்னு சொன்னா எப்படி நம்புறதுன்னு கேட்கிறாரு. அதிமுக தலைவர்கள் தொடர்ந்து அவங்க ஸ்டாண்டை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பாஜக இறங்கி வர மாதிரி தெரியுது. அப்படி என்ன அவங்களுக்கு தேவை இருக்கு? அவங்க எதனால அதிமுகவை விடாம பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்காங்க?
தமிழ்நாட்டில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு எம்பியாவது ஜெயிச்சிட்டா ஒரு மனசு திருப்தி இருக்கும். அகில இந்திய அளவில் ஆட்சி புரிகிற ஒரு கட்சி. அப்புறம் வந்து எங்கெல்லாம் வந்து எங்கெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் கால் பதிக்கிற ஒரு கட்சி. அதிகாரத்தை பயன்படுத்தி, அரசியல்வாதிகளை பயன்படுத்தி நீங்கள் யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, எந்த எம்எல்ஏ வேணா இருக்கட்டும், அந்த எம்எல்ஏ நாங்கள் விலைக்கு வாங்கிடுவோம். ஏன்னா நேற்று கூட பாருங்கள், ராஜஸ்தான்லேயும் அருணாச்சல பிரதேசத்துலையும் மாற்றி போடுறான் ஓட்டை ராஜ்யசபா தேர்தலில். அந்த அளவுக்கு வந்து எம்எல்ஏக்களை வந்து மா மாற்றி ஓட்டு போட வைக்கிற தந்திரங்கள் எல்லாம் தெரிஞ்சது பாஜக. அப்படி இருக்கும்போது என்ன இருக்கும், தமிழ்நாட்டில் ஒரு எம்பியாக ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அவ்வளோதான். அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி, அதுக்கு கூட்டணி முக்கியம். தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி உண்மையிலே ஏற்பட்டிருந்து அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழ் கிருஷ்ணசாமி மற்றும் பல கட்சிகள் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக எட்டுலேருந்து பன்னெண்டு இடங்கள் வெற்றி பெற்றிருக்கும். உண்மையிலே வெற்றி பெற்றிருக்கும். வலிமையான கூட்டணி. ஏன்னா இவங்களுக்கு கிடைக்கிற அந்த மூன்றரை பர்சன்ட் கூட கண்டிப்பாக வந்து வலிமையான வாக்கு வங்கி. அப்படி இருக்கும்போது தவற விட்டது யார்? உங்கள் கூட்டணி தவற விட்டது யார்? பாஜகவுடைய மாநில வேற ஏதாவது கொள்கை சார்ந்தது இருக்கா? ஒன்றும் கிடையாது. மாநில தலைவர் மட்டும்தான் காரணம். annamalai என்ற தனிப்பட்ட நபரால் தான் அந்த கூட்டணி உடைந்திருக்கிறது, வேறு யாருமே கிடையாது. அது modi க்கும் தெரியும், அமித்ஷாக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் annamalai மாற்றுவதற்கு modi க்கே தைரியம் இல்லை.
என்ன காரணம் சார்?
annamalai வந்து ஒரு பாஜக முகமாக பார்க்கப்படுகிறார். அந்த முகத்தை மாற்றிவிட்டு வேறு முகத்தை வைப்பதற்கு அவர்களுக்கு ஆசை இல்லை, எண்ணம் இல்லை, இல்லை அவர் முகம் இல்லை. அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கு.
அவங்களே அதிருப்தியில தான் இருக்காங்கன்னு சொல்றீங்களா annamalai மேல?
நிச்சயமாங்க.
ஆனா நேற்று தட்டி கொடுத்ததெல்லாம் எல்லாரும் எடுத்து போட்டு வைரல் ஆகிட்டு இருக்காங்களே சார்.
இல்லாட்டி
modi வந்து தட்டி கொடுக்குறாரு.
அதெல்லாம் அதெல்லாம் எல்லாம் நடிப்பு தானேங்க, தட்டி கொடுக்க வேண்டியதுதான். சசிகலா தலையை தடவி ஜெயலலிதாவுடைய இறுதி அந்த காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா தலையை தடவுனாரு. என்ன சொன்னாங்க, என்னப்பா எல்லாம் போட்டாங்க, ஐயோ அடுத்து முதலமைச்சராக சசிகலாவுக்கு modi ஆதரவுனாங்க. அப்புறம் ஓபிஎஸ்ஸை கட்டி பிடிச்சி மாரில் சாட்சிக்கிட்டாரு. யார்? modi. ஓபிஎஸ்ஸை வளர்க்க போறாருனாங்க. அங்கே ரெண்டு பேர் நிலைமை என்னன்னு பார்த்துக்கிறோம்ல. அவர் தட்டி கொடுப்பதால் தலையில் தடவுவதாலாம் தலைவரால் ஆகிட்டார்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? அதெல்லாம் க அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் செய்கிறது தான். அண்ணாமலையால் இந்த கூட்டணி உடைந்து போனது என்று எல்லாருக்கும் தெரியும். அதை மாற்றுவதற்கு முயற்சிக்கல. இன்னும் டெல்லியில் ஒரு யாருக்கும் தெரியாத சங்கதி ஒன்று சொல்கிறேன். இந்த நிமிடத்தில் இந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு அண்ணாமலையை பாஜக தலைவராக இரு இருப்பது ஓகே, ஆனால் இந்த என்டிஏ தலைவராக வாசனை நியமிக்கலாமா அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது டெல்லியில். ஆனால் உங்கள் டெல்லியில் உங்கள் டீமில் கேட்டு பாருங்க. வாசனை என்டிஏ தலைவராக போட்டு எப்படியாவது அதிமுகவை உள்ளே கொண்டு வாய்ப்பு இருக்கிறதான்னு கேட்டாங்க. அதுக்கு தான் வாசன் தூதே வந்தார். annamalai இங்கே கூட்டணி விஷயத்தில் எதுவும் பேச மாட்டார், பார்த்துக்கிறேன்னாங்க. அப்போ கூட எடப்பாடி ஒத்துக்கல. என்ன முயற்சி செய்தாலும் பாஜகவுடைய எதிரியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி. அதுதான் ஜெயக்குமார் பிரதிபலிக்கிறார், வேலுமணி பிரதிபலிக்கிறார். அதில் ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது.
கூட்டணி கணக்குகள் எப்படி இருக்கு சார்? இப்போ பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் ரெண்டு தரப்புலையும் பேசுதுன்னு தினமும் செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. பாஜக பக்கம் போவாங்களா இல்ல அதிமுகவுடைய கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கா? பாமகவும் தேமுதிகவும்.
பாமக ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதிமுக தான் மற்ற சில விஷயங்களுக்காக காத்திருக்கிறார்கள். பொருளாதார செலவுகளை தேர்தல் நேரத்தில் எப்படி சந்திப்பது? ஏழு ப்ளஸ் ஒன்றுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதில் ஒன்றும் பெரிய வேறுபாடெல்லாம் இல்லை. தேமுதிகக்கு பட் நம்பர்ஸ் கொடுக்குறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. கடந்த முறை நான்கு இடங்கள் வாங்கினார்கள். இந்த முறை ராஜ்யசபா கேட்குறாங்க. ராஜ்யசபா இல்லைன்னு சொல்லிட்டாங்க தீர்மானமாக. அந்த நான்கு இடங்களும் கிடைப்பதும் கஷ்டம். அது வந்து ரெண்டோ மூணோ கிடைக்கலாம். ஸோ அந்த பேச்சுவார்த்தைக்கு கண்டிப்பாக அதிமுக அணியில் தான் தேமுதிகவும் பாமகவும் இருக்கும்.
பாஜக தரப்பு கூட்டணிக்கான முயற்சிகளையும் தொடர்ந்து எடுத்ததா சொன்னாங்க. பிரதமர் வரும்போது ஒரே மேடையில் பல தலைவர்கள் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதுவும் ஃபெயிலியர் ஆனது எப்படி சார்? ஜி கே வாசன் மட்டும்தான் புதுசாக வந்தார் ரீசெண்டாக பார்க்கும்போது.
அதாவது annamalai க்கு தான் வெளிச்சம். அது நம்மளாம் மீடியாலாம் போட்டு மைக்கில் அவர்கிட்ட கேட்குறோம், யாராவது கிராஸ் பண்ணுறோமா? மீடியா அவர் பாட்டுக்கு பம்பு செட்டு திறந்தா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. இடைமறித்து யாராவது கேட்குறோமா? கேட்டாலும் பதில் வருதா? ஒரு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் அதுக்காக யாரையும் நான் அந்த எந்த இடத்துல பொருத்திக்கல. நான் நீங்கள் நிருபர் என்பவர் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு தகுந்த பதில் சொல்லும். நீங்கள் பாருங்கண்ணா, நாளைக்கு பாருங்கண்ணா, நாளை நீங்கள் பாருங்கண்ணா, இப்படியே சொல்லிட்டே இருக்காரு. எதுவுமே நடக்கலை. நேற்று modi வந்து இப்படி பேசுகிறார். இதெல்லாம் பார்த்து என்ன சொல்கிறாங்க? இன்னைக்கு முனிசாமி என்ன சொன்னார்? கே பி முனிசாமி, ஜெயலலிதாவை எம்ஜிஆரை பாராட்டியதற்கு நன்றி, அதோட போங்க, கிளம்பி போங்கன்றார். அப்போ என்ன உங்களுக்கு வேல்யூ? தமிழ்நாட்டில் வந்து இந்த மண் வந்து எனக்கு பரிச்சயமான மண்ணுன்னு சொல்கிறாரு. இங்கே இருக்கிற தலைவர்களை பாராட்டி பேசுகிறாரு. என்ன பிரயோஜனம்? நீங்கள் என்ன பிரயோஜனம்? அதனால் என்ன லாபம் modi க்கு?
ஒருவேளை அதிமுக ஓட்டை வந்து bjp க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான முயற்சியா?
என்ன ஓட்டு வந்துட போகுது? எல்லாமே நீங்கள் கருத்து கணிப்பு என்ற பெயரில் ஒரு திணிப்பு, இப்படி தலைவர்கள் வரப்போகிறார்கள் என்ற ஒரு நாடகம், அப்புறம் இப்படி வந்து நாங்கள் மூன்று மடங்கு நிதி கொடுத்தோம்னு ஒரு போலியான பேச்சு. நான் என்ன கேட்குறேன், அவர் modi அவர்கள் பேசுகிறார்,
யூபிஏ ரெஜிமை விட இப்போ அதிகமாக கொடுத்துருக்கோம்.
அது கூட விட்டுருங்க. என்ன சொல்கிறாரு? இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்வதற்கு தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பேசுகிறாரு, நான் உலகம் பூரா வந்து போகும்போதெல்லாம் ஐநா சபையில் வந்து தமிழ் கவிதை படிக்கிறேன், திருக்குறள் படிக்கிறேன், உலக அளவில் என்னிடம் கேட்கிறார்கள், அதை பற்றி கேட்கிறாங்க. இது அப்படி ஒரு சம்பவம் எதாவது நடந்திருக்குமா? உலக அளவில் தமிழை பற்றி பேசுகிறாங்களே, அதை பற்றி கேட்டாங்கன்னு சொல்கிறார். சரி, நம்புகிறோம், நீங்கள் மேடையில் சொன்னீங்க, நம்புகிறோம். இந்தியாவின் பெருமையை, தமிழகத்தின் பெருமையை உயர்த்தி பிடிக்கும் வகையில் புதிய நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் செங்கோலை நிறுவினோம். இதன் மூலமாக தேசத்தில் உள்ள மற்றவர்கள் தமிழகத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் புதிய வடிவம் கிடைத்துள்ளது. இதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியல. அடுத்து, தமிழகத்துடனான என்னுடைய அரசியல் தொடர்பு என்பது இன்று நேற்று அல்ல. நான் வந்து தொண்ணூத்தொன்னில் கன்னியாகுமரியில் பாத யாத்திரை தொடங்கினேன். காஷ்மீரில் தேசிய கொடி பறக்கணும், முந்நூற்றி எழுபது அகற்ற வேண்டும், இதில் நடந்திருக்கின்ற. நான் கேட்குறேன், இவ்வளோ பேசுகிறீங்களே, தூத்துக்குடி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள், சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள் மழை வெள்ளத்தில் பாதிச்சு இல்லை? உங்களுக்கும் தமிழகத்துக்கும் தொடர்பு, செங்கோலை வச்சிங்க, ஐநா சபையில் திருக்குறளை சொல்கிறீங்க, கவிதையை சொல்கிறீங்க, உலகெல்லாம் கேட்குறேன்னு. தமிழ்நாடு அரசு நிதி கேட்டுச்சாங்க. ரெண்டு எம்பி ஒரு எம்பி ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, ராகுல் உங்களை பார்லிமெண்ட்டில் சவால் விட்டார்ல, தமிழ்நாட்டில் உங்களால் ஜெயிக்க முடியுமா ஏன்னு கேட்டார்ல, அந்த ஒரு நல்லெண்ணத்திற்காக தமிழ்நாட்டில் பாஜக ஒரு ஒரு எம்பி ரெண்டு எம்பி ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசைக்காக நிதி கொடுக்கறது. மேடையில் இப்படிலாம் பேசுறீங்களே,
காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட அதிகமாக தான் கொடுத்துருக்குன்னு
அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு வெள்ளத்தில் நிதி கொடுப்பதில் உங்களுக்கு என்ன சங்கடம்? என்ன சங்கடம்? அதாவதுங்க, நீங்க ஆபத்தில் இருக்கும்போது உதவினால்தான் அது உதவி. மற்றபடி உங்களுக்கு மற்ற நேரத்தில் பல சலுகைகள் கிடைக்கும். அந்த சலுகையால் மட்டும் நீங்க வந்து வாழ்ந்துட முடியாது. ஒரு ஆபத்தில் இருந்தால் அந்த ஆபத்துக்கு ஏற்ற அந்த உதவி கிடைத்தால்தான் நான் உங்களுக்கு உதவி செய்ததாக அர்த்தம். நான்கு மாவட்ட மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டார்கள். பத்து நாள் சோறு தண்ணியிலும் தவிச்சான். வியாபாரம் போச்சு, தொழில் போச்சு, இண்டஸ்ட்ரி நலிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஓடி வந்து உதவி செய்வதற்கு என்ன அர்த்தம்? என்ன அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒன்றும் வேண்டாம். தென்காசியில் ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கு. ஒரு ரயில் பாதையில் ஒரு லாரி கவுந்துச்சு. இந்த லாரி கவுந்த பற்றி பார்த்து சண்முக ஐயா வடக்குத்தி அம்மான்னு ரெண்டு பேர், கணவன் மனைவி. அந்த வீடு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நொந்து போயிருவீங்க. அந்த அவங்க வசிக்கிற வீடு, அவங்க வாழ்க்கை தரம், அவங்க போட்டிருந்த உடை. இன்னைக்கு வந்து சிஎம் பார்க்கும்போது உடை வேற, அன்று அந்த அந்த நம்மெல்லாம் போய் பேட்டி எடுக்கும்போது இருக்கிற காட்சி பார்த்தீங்கன்னா வேற. டார்ச் லைட்டை எடுத்து கொண்டு போய் அந்த அடுத்த ஒரு ரயில் நிறுத்துறா இருந்தால் சண்முக ஐயா. அந்த சண்முக ஐயாவும் மனைவியும் போய் அந்த ரயிலை நிறுத்தினால ஒரு விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த செய்தி வெளிவருது, பத்திரிகைகள் வெளிவருகிறது. ஆங்கில பத்திரிகை இந்துல வந்தது. மறுநாள் தான் தமிழ் பத்திரிகை போட்டாங்க. சரிங்களா? அஞ்சு லட்ச ரூபா கூப்பிட்டு கொடுத்தார் சிஎம். தமிழக அரசினுடைய அனைத்து திட்டங்களும் சண்முக சண்முக ஐயாவுக்கும் வடக்குத்தி அம்மாளுக்கும் கிடைக்காதா? ஆயிரம் ரூபாய் தொகை கிடைக்கலாம், இலவச அரிசி கிடைக்கலாம், எந்த திட்டமும் இவங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. ஆனா இப்படி ஒரு உதவியை ஓடி போய் செய்ய வேண்டிய அவசியம் என்ன முதலமைச்சருக்கு? இந்த அஞ்சு லட்ச ரூபாயில இவங்க வாழ்க்கை தரம் நாளைக்கு உயரப்ப அது வேற விஷயம். அஞ்சு லட்சம் அதிகமாக கூட இருக்கலாம், விமர்சிக்கலாம். இதுதான் உதவி. ஒருத்தர் வந்து ஒரு இப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து இந்த தடுத்து நிறுத்தியிருக்கார் ரயில, அதுக்கே ஓடி போய் ஒரு அரசாங்கம் அஞ்சு லட்ச ரூபாய் நிதி உதவி கொடுக்குது. நான்கு மாவட்ட மக்கள் தூத்துக்குடியில இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக அழிஞ்சு போச்சுங்க. அங்கே போய் இன்னைக்கு விண்வெளி விஷயத்தை இஸ்ரோவில் போய் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கிறார். அதான் அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்ட சட்டமன்றத்தில் பேசினார், அழகாக பேசினார். விண்வெளி திட்டங்களை தொடக்கி வைக்கிற பிரதமர் அவர்கள் சமவெளியில் நடந்த அந்த துயரத்திற்கு நிதி கொடுப்பாரான்னு கேட்டார். நேற்று திருப்பூரில் கொடுக்கல, மேபி நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் தூத்துக்குடியில் இருக்கிறாரு, எவ்வளோ கொடுக்க போறாரு தெரியல. அதுதான் உதவி. அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் தான், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் நாட்டுக்கு தேவை. நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எனக்கு தொடர்பு இருக்குது, உங்கள் செங்கோலத்தில் போய் நான் டெல்லி பார்லிமெண்ட்டில் வச்சுருக்கேன், அதனால் உலகமே அதிர போகுதுன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு. அதனால் ஒரு நன்மையும் கிடையாது. தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பது தான் உதவி. அந்த உதவியை நீங்கள் செய்தீர்களா? இதுதான் கேள்வி.
என் மண் என் மக்கள் யாத்திரை வந்து bjp க்கு பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும், ஒரு வரலாற்று நிகழ்வில் நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள்னு annamalai யும் பேசுறாரு, பிரதமர் modi யும் பேசுறாரு. தமிழ்நாட்டில் ஆட்சி ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு துவக்கம் என்பது போல அவங்க பேசுறாங்க. அந்த யாத்திரை எப்படி சார், அது உண்மையிலேயே சக்சஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கா bjp க்கு?
அந்த யாத்திரையை நீங்கள் வந்து யாத்திரை நடைப்பயணமா யாத்திரையா? ஒன்றுமே இல்லை. சாயங்காலத்து ஒரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடப்பார். அது ஒரு தொடர்ச்சியாக நடைப்பயணம் கிடையாது. அவர் பாட்டுக்கு கேன்சல் பண்ணிப்பார். பத்து நாள் அஞ்சு நாள் இருக்க மாட்டார். இப்படியா நடந்தார். சரி, ஒரு கட்சி வளர்ப்பதற்கு தன்னை வந்து பாஜகவின் முகமாக காண்பித்துக் கொள்வதற்கு annamalai க்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அவ்வளவுதான். இந்த நம்ம சொல்கிற எல்லா கணக்குகளும் இந்த தேர்தலில் உண்மையான வாக்கு வங்கி என்பது நமக்கு தெரிய போகுது. இன்னும்னா இன்னும் எந்த கட்சி கூட இருக்காங்கன்றதெல்லாம் வேற. ஜா நாலு ஜாதி கட்சிகள் கூட இருக்காங்க, வாசன் கூட இருக்காரு, அவ்வளோதான். பார்ப்போமே, இந்த தேர்தல் முடிவு பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
இப்போ இந்த கூட்டணி கணக்குகளில் டிடிவி தினகரன் வந்து என்ன எந்த பக்கம் போக போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. பாஜகவோடு பேசினாருன்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. பிரதமர் வரும்போதும் அவர் போல.
அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. டிடிவி ஏன் மேடையேறலன்றது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கூட்டணிக்கு முன்பாகவே, அந்த அமைவதற்கு முன்பாக ஒரு தொடக்கமாக அவர் நேற்று மேடையில் ஏறி இருக்கலாம். என்ன காரணம் தெரியல, அவங்கள கூப்பிடலையான்னு தெரியல, ஒருவேளை சீட் ஷேரிங்கில் ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு தெரியல. ஓபிஎஸும் டிடிவியும் இணைந்து ஏதாவது ஒரு தொகுதிகளை பெற்றுக்கொண்டு செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். கண்டிப்பாக பாஜக தான் போவாங்க, வேற எங்கேயும் போகிற வாய்ப்பு இல்லை.
திமுக கூட்டணியில இனிஷியலா அவங்க கொங்கு நாடு கட்சிக்கு தொகுதி கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி ஐயூஎம்எல்க்கும் தொகுதி கொடுத்துட்டாங்க. காங்கிரஸோட அப்புறம் இடதுசாரிகளோட இன்னும் சீட் ஷேரிங் முடியாம இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. சில பேர் வந்து கூட்டணி உடையும் அப்படின்லாம் பேசுறாங்க. அதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? எப்படி போயிட்டு இருக்கு சார் திமுக சைடில்?
கூட்டணி உடையும் என்ற அளவுக்கு இன்னும் போல. ஆனால் காங்கிரஸுடன் ஒரு நெருக்கடி இருக்கிறது திமுக. சரியா இல்லை, டேர்ம்ஸ் வந்து பேசுறது அதெல்லாம் சரியா இல்லை. மற்றபடி கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து இதற்கு மேலே காங்கிரஸ் வந்து பீத்து கொண்டு போய் அதிமுக சேருமா? அதிமுக இன்னும் கூட பதினஞ்சு சீட் கூட கிடைக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. இங்கே வந்து என்னென்னா, காங்கிரஸ் கட்சி ஜெயிக்க வைக்கிற அந்த பணியை சுமக்க வேண்டியிருக்கிறது, அவங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய நிதியை சுமக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இப்படியெல்லாம் பேசி திமுக வந்து ஒதுங்குது. அந்த நம்பரை குறைக்கிறதுக்கான டாக்டிஸ் தான் அது. ஆனால் கடந்த முறை ஒன்பது ப்ளஸ் ஒன்று தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட பத்து தொகுதிகளை காங்கிரஸ் பெற்றிருந்தது. அந்த இடங்களை கொடுப்பதில் ஒன்றும் திமுக ஒன்றும் கஷ்டம் கிடையாது, கொடுத்துட்டு போகலாம். ஆனால் வந்து இதில் கமலுக்கு வந்து ஒரு இடம் தேவை. அது ஏற்கனவே அங்கிருந்து ஐஜேகே வந்து வெளியே போயிருக்கு. அந்த இடம் கொடுத்தால் போதும். கமல் என்ன பண்ணுறாரு தெரியல. கமல் ஏதோ காங்கிரஸ் மூலியமாக ஒரு நெருக்கடி கொடுப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. ஸோ கமலும் காங்கிரஸும் கைகோர்த்து கொண்டு திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதால் திமுக வந்து சில கேம் பிளே பண்ணுறாங்கன்றாங்க. அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியல. பட்டு எட்டுக்குள்ளே சுருக்கணும்னு நினைக்கிறாங்க காங்கிரஸை. அது சரியாக இருக்காது. ஏன்னா காங்கிரஸோட நான்கு புள்ளி ஐந்துலேருந்து ஐந்தரை சதவீதம் ஓட்டு வங்கி அங்கங்கே ஸ்கேட்டடாக இருக்குது. அந்த ஓட்டு இருந்தால் மட்டும்தான் திமுகவுக்கு உண்மையிலே எதிர்காலம்.
மூணாக பிரிந்து இருக்கிறது, காங்கிரஸே தேவையில்லை, நமக்கு வந்து பாஜக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, நமக்கு ஓட்டு சரமாரியாக வந்து விழுந்துருந்தாங்கன்னா மைனாரிட்டி ஓட்டு விழாது, அப்புறம் தலித் மக்கள் ஓட்டு விழாது, கிறிஸ்துவ மக்கள் ஓட்டு விழாது, நிறைய சிக்கல் இருக்குது. இதையெல்லாம் கணக்கு போட்டுக்கொண்டு நம்ம காங்கிரஸ் எப்படி டீல் பண்ணுமோ திமுக அப்படி டீல் பண்ணோம். தேவையில்லாமல் நெருக்கடி கொடுத்தார்கள் என்றால் மனக்கசப்போடு போய் காங்கிரஸ் தொண்டன் ஏற்கனவே மனக்கசப்பில் இருப்பான், இன்னும் நீங்கள் போட்டு கசக்கி புழிஞ்சி டென்ஷன் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் எதிர்ஒலிக்கும்.
மூன்றாவது அணி அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது அது யாருக்கு சாதகமாக இருக்கும்? வரலாறு என்ன சொல்லுது? திமுகவுக்கு சாதகமாக இருக்குமா, அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குமா?
எங்கே மூன்றாவது அணி?
இங்கே தமிழ்நாட்டில் ஒரு இப்போ போனதமோ நம்ம பார்க்கும்போது ஒரு பக்கம் டிஎம்கே அலையன்ஸ், இன்னொரு பக்கம் டிஎம்கே ஏடிஎம்கே அலையன்ஸ் பார்த்தோம் டூ தௌசண்ட் நைன்டீனில். இப்போ இந்த முறை ஒரு பக்கம் டிஎம்கே ஏடிஎம்கே, இன்னொரு பக்கம் bjp தலைமையில் ஒரு அணி அப்படின்னு வரும்போது அது யாருக்கு சாதகமாக அமையும்?
சீமானை சேர்த்துக்கலையா நீங்கள்?
அவர் தலைமையில் கூட்டணி மாதிரி அமைக்கலையே, அவர் தனியாக தானே களம் காண்கிறார்.
இல்லை, அவர் ஒரு தனி ஆறு சதவீதம் ஆறரை சதவீதம் வாங்கிட்டாருங்க.
ஆமாம்,
நான்காவது அணி சேர்த்துங்க பாவம், இல்லை சீமான் உங்கள் மேலே கோச்சிப்பாரு. நான்கு அணி இன்னைக்கு தேர்தல் நிற்குது, மூணு அணி வலிமையான கூட்டணி. இதில் என்னென்னா, எப்பவுமே ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அணிகள் பிரியும் போது ஆளுங்கட்சி கூடுதல் லாபம். எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அணிகள் பிரிந்தால் அந்த ஆளுங்கட்சிகள் லாபம். அதிகார பலம், பணபலம் இதெல்லாம் வந்து கூடுதலாக பேசுகிறோம். இப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி அமைத்து அதிமுக இரண்டாவது முறையாக ஆட்சி பிடித்தது. இல்லைன்னா திமுக வந்து சுலபமாக வந்திருக்க வேண்டிய நேரம் அது. இவங்க வந்து தந்திரமாக ஒரு கூட்டணி அமைச்சு, அதுவும் அதிமுக ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச ஸ்ட்ராட்டஜி தான், தனியாக விஜயகாந்த் வைகோலாம் வச்சு பண்ணது. அந்த மாதிரி இப்போ பிரிவதால் ஆளுங்கட்சிக்கு தான் லாபம். ஏன்னா உங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் எப்படி பிரியுனா ஒட்டுமொத்தமாக ஒரு அணிக்கு விழுகும் போது அந்த எதிரணி வந்து வலிமை பெறும். ஆனால் வந்து அணிகள் பிரிகிற போது எதிர் வாக்குகள்லாம் பிரியும். அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு லாபம். அந்த வகையில் இந்த முறை ஆளுங்கட்சிக்கு தான் லாபம்.
நன்றி சார்.
நன்றி.